Hello friends, so எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, ஸோ salem attur சரௌண்டிங்கில் இருக்க அந்த kalvarayan hills ஒரு ஹிடன் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி கூகுள் மேப்லாம் போட்டு இங்கே இந்த Location வரத்துக்குள்ளே கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சிங்க. ஏன்னா கூகுள் மேப் வேற எங்கேயோ காமிக்குது. பட் எதையோ கண்டுபிடிச்சி லோக்கல் பீப்புளெலாம் கேட்டுட்டு ஃபைனலாக உள்ளே வந்தாச்சு. ஸோ உள்ளே வந்தால் ஃபுல்லாக ஒரு சிங்கிள் ஒத்தடி பாதை தாங்க இருக்குது. ஸோ அதுவும் ஒரு ஓடைன்னு சொல்கிறேன்ல, ஸோ அது வழியாக தான் க்ரா அதை ஃபாலோ பண்ணி தான் போவோம் போகிற மாதிரி இருக்குது. லைக் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நாங்களும் போயிட்டே இருக்கோம். தனியாக இருக்கிறது பயங்கரமான ஒரு த்ரில்லிங்காக தான் இருக்குது. இந்த பாதை எப்படி போகும், எங்கே எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்குதுன்னு தெரில. ஓடையை ஃபாலோ, அந்த ஒரு ஓடை மாதிரி இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி போக சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கோம். ஓரளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. பார்ப்போம் ஃபால்ஸில் எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு. Let's hope for the best அப்படின்ற மாதிரி தான் நான் என்னோடய ஃபீலில் இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஒரு half an hour to one hour trekking பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அப்படியே பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் பெருசாக மழை இல்லை, பட் இருந்தாலும் ஓரளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. குளிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வரணுன்னா நீங்கள் கூகுள் மேப் போட்டு வாங்க. அந்த தேன்பாடி நகர்னு அது ஏரியா இருக்குது சூராச்சூர் தாண்டினதுக்கப்புறம். ஸோ அங்கே வந்ததுக்கப்புறம் லோக்கல் பீப்புள்கிட்ட கேட்டு இந்த ஃபால்ஸுக்கு வாங்க. ஏன்னா அந்த கூகுள் மேப் வந்து ஒரு மலை மேலே காமிச்சு நிப்பாட்டிடுது. அங்கேருந்து பார்த்தா ஃபால்ஸ் மட்டும் தான் தெரியுது, அதுக்கான போகிற வழியே இல்லை. ஸோ நீங்கள் வர மாதிரி இருந்தால் அந்த தேன்பாடி நகர்னு முன்னாடியே இருக்குது. ஸோ அந்த வர வழியிலே முன்னாடி மக்கள்கிட்ட பக்கத்தில் யாராவது கேட்டு அதுக்கப்புறம் உள்ளே வாங்க. ஏன்னா ஓரளவுக்கு மக்களுக்கு அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது. கொஞ்சம் ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் சேஃபாகவும் வாங்க, சோலோ வராதிங்க. ஏன்னா நாங்கள் வரும்போது சில சம்பவங்கள் நடந்திருக்க நடந்திருக்க வேண்டியது. ஃபார்ச்சுனேட்லாக நாங்கள் தப்பிச்சிட்டோம்.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இன்னும் இதுக்கு மேலே வழி இருக்குமான்னு தெரியலைங்க. ஒரு ஓடையை ஃபாலோ பண்ணி போக சொன்னாங்க. உள்ளே வர வர பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு முழங்காலுக்கு அளவுக்கு மேலே தண்ணி நிற்கிது. இதுக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இதை கிராஸ் பண்ணி தான் போகணும். போகலாமா இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல கொஞ்சம். பட் வாங்க பார்த்துக்கலாம். இன்னும் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
வா ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெக்கிங்க்கு அப்புறம் இந்த ஃபால்ஸ் அடிப்பகுதிக்கு வந்துட்டோம். தண்ணி கம்மியாக தான் வருது, பட் தண்ணி வருது, குளிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். அண்டு இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சமைச்சுலாம் சாப்பிட்டு போயிருக்காங்க. அண்ட் இதாங்க அந்த falls. Finally we we reached and we got it. தண்ணி ஓரளவுக்கு வருதுங்க. அண்ட் குளிக்கிற அளவுக்கும் தண்ணி வருதுங்க. பட் இந்த வருஷம் மழை மட்டும் கொஞ்சம் நல்லா பெஞ்சதுதான் பயங்கரமான தண்ணி வந்திருக்கும். பட் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஓரளவுக்காவது தண்ணி வருது. We are really happy. So கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த அழகை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க.
சோலோவாக ட்ரெக்கிங் மாதிரி தான் வர்றதும் ஒரு இன்பமாக தாங்க இருக்குது. பட் வரும்போது ஒரு பயங்கர த்ரில்லிங்கான ஒரு அட்வென்ச்சருங்க. ஜஸ்ட் missu, ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸில் ஒரு பஃபலோ காட்டெருமை நின்றுட்டு இருந்தது. நல்ல வேளை அது ஃபேமிலியோடு இருந்ததுனால நம்ம எஸ்கேப் ஆகிட்டோம். இல்லைன்னா நம்ம கதி அதோ கதி தான். பட் எனிவே இந்த ட்ரிப் சூப்பராக முடிஞ்சது. Thank you.